சிங்கம் களமிறங்கிடுச்சு டோய். இப்படி வந்து தோனி ரசிகர்கள் எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரிதான் தல தோனி ஒரு வழியா சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டாருங்க. இவர் சென்னைக்கு வந்ததை விட CSK வந்து இவரை ப்ரொமோட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? அந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது தாங்க மெய்சில் இருக்கிற மாதிரி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல் டேட் வந்து நெருங்கிட்டே இருக்கு. இதுக்காண்டி நிறைய பிளேயர்ஸ் வந்து பயிற்சி முகாம்ல வந்து இணைஞ்சு அதுக்கான பிராக்டிஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தல தோனி மட்டும் இன்னுமே சென்னைக்கு வராம இருந்தாரு. இதை வந்து பார்த்த உடனே ஒரு கட்டத்துல தோனி ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்ப மனுஷன் வந்து ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு, நியூ சீசன் நியூ ரோல்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்னப்பா தோனி வேற இன்னும் சென்னைக்கு வராம இருக்காரு, இவர் இந்த தடவை ஐபிஎல்ல விளையாடுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு குழப்பத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தான் தல தோனி வந்து ஒரு வழியா சென்னைக்கு வந்துட்டாருங்க. இவர் சென்னைக்கு வந்ததை CSK வந்து பயங்கரமா கொண்டாடி இருக்காங்க. என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னா, லியோ படத்துல வந்து லியோதாஸ் கேரக்டரை ரிவீல் பண்ற ஒரு சீன் வரும் பாத்தீங்களா? அந்த சீனை வந்து தோனிக்காண்டி அப்படியே ரீக்ரியேட் வந்து பண்ணிருக்காங்க. என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பையன் வந்து போன்ல தோனியோட போட்டோ வச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி வராப்புல. அதை வந்து பார்த்துட்டு ஒரு பழைய போட்டோ ஒன்னை எடுத்து அந்த போட்டோ வந்து சுத்தியில வச்சு உடைக்கிறாங்க, லியோ படத்துல வர மாதிரி. அதை வந்து உடைக்கும் போது பழைய தோனி போட்டோ வந்து அதுல வந்து தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அந்த போட்டோலே லாங் ஹேர் எல்லாம் வந்து வரைகிறாங்க. இந்த மாதிரி வரைஞ்சு முடிச்ச உடனே அடுத்து என்ன நடக்குதுன்னா, தோனி வந்து பாத்தீங்கன்னா அதே ஸ்டைல்ல வந்து நடந்து வராருங்க. நடந்து வந்து பயிற்சி முகாம்ல வந்து இணைகிறாரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா CSK பலத்த வரவேற்பை வந்து கொடுக்குறாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோவை தான் CSK வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோனி ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா வந்து வரவேற்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சும்மாவே தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே எப்படா தோனி சென்னைக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வலிமேல் விழி வைத்து காத்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது CSK இவ்வளவு தூரம் அலப்பறை பண்ணும்போது தோனி ஃபேன்ஸ் சும்மா விடுவாங்களா? இந்த வீடியோக்கு லைக்கா போட்டு தள்ளி வேற லெவல் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது தோனி அவர்களோட கடைசி ஐபிஎல் அப்படின்றனால நம்ம எந்த அளவுக்கு இந்த ஐபிஎல் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி சிஎஸ்கேவும் தோனிக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. உண்மையிலே போன தடவையே தோனியோட கடைசி ஐபிஎல்லா இருக்கும் அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சோம். நம்ம மட்டும் இல்ல, அவரும் அதை தான் வந்து நினைச்சிருக்காரு. போன தடவை கப்பை வின் பண்ணவனே மனுஷன் வந்து என்ன சொன்னார்னா, இந்த தடவை தான் நான் கப்பெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்கோம், இதுதான் வந்து சரியான நேரம் நான் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவிக்கிறதுக்கு. ஆனா நீங்க எல்லாம் கொடுக்குற லவ்வை பார்க்கும்போது நான் வந்து ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து சொன்னாரு. அவர் யோசிச்ச மாதிரியே இந்த தடவை ஐபிஎல்லை வந்து களமிறங்க போறாரு. இதை வந்து பார்த்துட்டு தான் தோனி ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இந்த தடவை நீங்க அதே மாதிரியே வந்து கப்பை வின் பண்ணிருங்க, அதே மாதிரியே நாங்க உங்களுக்கு எவ்வளவு லவ் கொடுக்க முடியுமோ அவ்வளவு லவ் வந்து கொடுக்குறோம், நீங்க யோசிச்சு அடுத்த தடவை ஐபிஎல் விளையாடுங்க, இதே மாதிரியே கண்டினியூ பண்ணிட்டே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தோனி ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நம்ம எல்லாத்துக்குமே ஆசைதான் தோனியை வந்து வருஷம் வருஷம் ஐபிஎல்ல வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அவர்னால விளையாட முடியுமா இல்லையா? இப்பயே தோனி வந்து ஐபிஎல்ல விளையாடுறாரு அப்படின்னா அதுக்காண்டி எவ்வளவோ தூரம் கஷ்டங்களை வந்து அனுபவிச்சு அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி தான் மனுஷன் வந்து விளையாட வராரு. அப்படிலாம் இருக்கும்போது இதை அவர் விளையாடுறதே பெரிய விஷயம். அதனால இந்த கடைசி ஐபிஎல்ல வந்து தோனி என்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த csk பண்ற அலும்பு ரொம்ப தாங்க அதிகமா இருக்கு. இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு படம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணி மஞ்சள் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு மஞ்சுமல் பாய்ஸ் போஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே வந்து எடிட் பண்ணி csk பிளேயர்ஸோட போட்டோவை போட்டு இந்த ஒரு போஸ்டை வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும் போதே இப்ப இருந்தே ஐபிஎல் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி வந்து csk வந்து என்னெல்லாம் வந்து பண்ண போறாங்களோ அப்படின்றது வந்து தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை வந்து csk என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.